وبركاته الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله اما بعد قال الله تعالى في كلامه القديم اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واذ قال عن يا بني اسرائيل اني رسول الله اليكم مصدقا لما بين يديك من التوراه

கண்மணி நாயகம் சொல்லமாக பிறப்பதற்கு முன்பே எல்லா சமூகத்து மக்களாலும் எதிர்பார்க்கப்பட்டார்கள் அரபுகளாலும் எதிர்பார்க்கப்பட்டார்கள் அரபு அல்லாத நாட்டு மக்களாலும் எதிர்பார்க்கப்பட்டார்கள் அதனை நாம் நேற்றைய தினம் யூதர்களால் எதிர்பார்க்கப்பட்ட நிகழ்வை நாம் சிலதை பரிமாறிக்கொண்டோம் இன்றைய தினம் கிறிஸ்துவர்களால் கண்மணி நாயகம் எல்லாம் தன்மை எதிர்பார்க்கப்பட்டது எப்படி அவர்களின் வேதமாக என்கிற வேதத்தில் பெருமானாவை பற்றி உண்டான பூக்கள் என்ன இஸ்லாமிய பெரியவர்களை முதல் கட்டமாக நாம் ஒன்றை தெரிந்து கொள்கிறோம் அதற்கு அலை இஸ்லாமர்கள்தான் வணி இஸ்லாய்களில் அனுப்பப்பட்ட நபிமார்களில் கடைசி நகர் அலை இஸ்லாமுடைய பிள்ளைகளுக்கு பேர் வணி இசலாயி இஸ்லாமுடைய சந்ததிகளுக்கு பேர் வணி இசலாயி அப்ப இசா அலை தொடங்கி முசா அலை இஸ்லாம் யாப்பூப் எத்தனை பேர்கள் வருகிறது இவர் இப்படியே வந்து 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 அப்படியே தொடர்ந்து வந்து ஹதரத்து செய்தினர் ஐசபு மரியம் அலை இஸ்லாம் அவர்களோடு மணி இஸ்லாமிகளுடைய அந்த நபித்துவம் முடிவு பெறுகிறது இஞ்சியிலே இப்படி ஒரு வார்த்தை உண்டாம் அல்லாஹு தாலா அதிலே சொன்னாலாம் ஐசாவே நான் உங்களின் சகோதரரின் மகனில் பிள்ளைகளில் இருந்து ஒருவரை இறுதி நபியாக அனுப்பப் போகிறேன் உங்களுடைய சகோதரரின் மகனில் அந்த சந்ததியில் இருந்து ஒரு இறுதி நபியை அனுப்பப் போகிறேன் என்கிற வார்த்தை இதிலேயே அல்லாஹு தாலா சொல்லித்தா என்னன்னா இறுதி நபி பனி இஸ்ராயலை சார்ந்தவர் அல்ல அவர்களுடைய எதிர்பார்ப்பு அதுதான் அவங்க வந்து தங்களுடைய வேதங்கள்ல பெருமானை பற்றி உண்டான அங்கு அடையாளங்கள் உட்பட எல்லாவற்றையும் தெரிந்ததும் அவர்கள் எதிர்பார்த்தது என்னன்னா நம்ம உண்மத்தில் வரணும் மணி இஸ்ராயில் இறுதி நதி வரணும் என்கிற மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ஆவா ஆனால் அவர்களுடைய வேதங்களில் இந்தியரில் இப்படி இருக்கிறது உங்க உண்மத்தில் வரமாட்டார் உங்க சகோதரரின் உண்மை யார் அந்த சகோதரர் கூட பிறந்தவர் இசாத் அலி இஸ்லாம் கூட பிறந்தவர் யாரு இஸ்மாய் அலி இஸ்லாம் அப்ப இஸ்மாயில் அலி இஸ்லாமுடைய தான் இறுதி நபி வருவாங்கன்னு அல்லாஹு பல வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கும் போது எப்படி அந்த நபியை பனி இருந்து எதிர்பார்க்க முடியும் சந்தை அலி இஸ்லாம் இஸ்மாயில் அலி இஸ்லாம் இஸ்மாயில் அலி இஸ்லாமுடைய சந்ததி தான் அரபுகள் அதுலதான் குறைச்சிகள் அதுல தான் அந்த பரு கிணானால தான் முஸ்தலிப் பனு முஸ்தலிமுடைய கலை தான் பெருமானாருடைய கலை இப்படி இஸ்லாமிய பெரிய முந்தைய வேதங்களிலே இந்தியில் உட்பட எல்லா வேதங்களிலே இறுதி நபி அரபுகளிலே இஸ்மாயில் அலி இஸ்லாவுடைய சந்ததியிலே தோன்றுவார் என்பது உட்பட அதற்கு இந்த அலி தன் சமூக மக்களுக்கு பிரதானமாக எடுத்து சொன்னது என்ன தெரியுமா எனக்கு பின்பு ஒரு நபி வருவார் அவருக்கு பின்பு நபி கிடையாது இதுல இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்கள் அரபு நாட்டில் வைத்து துவா செய்தார்கள் பின்னர் அவர்கள் பல்வேறு நாடுகளுக்கு பரவலாக சென்றது என்களுடைய நபிமார்கள் யாரும் அரபக மக்களில் அனுப்பப்படுது அரபு மக்களில் அனுப்பப்பட்ட ஒரே நபி நாயம் சொன்னார்கள் அதாவது இஸ்லாம் அலி இஸ்லாமுக்கு பிறகு இன்னும் சிலப்பலாம் இஸ்லாமு அலி இஸ்லாமுக்கு பிறகுதான் அரபுகள் அப்படிங்கிறவங்களே தோன்றாங்க அந்த அரபுகள் தோன்றி வரும்போது குறைச்சிகள் என்பவங்க தான் நபீனுடைய காலத்தில் வாழ்ந்த அந்த அரபு மக்கள் அவர்களில் வரக்கூடிய கண்மணி நாயம் இல்லாத்தவர்கள் இறுதி நபியாக தோன்றுகிறார்கள் அப்படியானால் ஈசா அலி இஸ்லாம் அவர்கள் தன் சமூக மக்களிடத்திலே நற்போதனைகள் என்கிற அந்த எல்லா வகையான செய்திகளை சொன்னதோடு இறுதி நபியை குறித்து சொன்னார்கள் அல்லாஹ் குரான் சொல்லுகிறார் வயது கால ஐசபரும் வரையும் ஈசபன் வரையும் மக்களிடத்திலே சொல்கிறார் யாவனி இஸ்ராயிலே இன்னி ரசூலுல் ஆகியவை நான் அல்லாஹுவால் அனுப்பப்பட்ட நபி உங்களுக்கு எதற்காக வந்துள்ளேன் எனக்கு முன்னால் அனுப்பப்பட்ட வேதத்தை உண்மைப்படுத்தும் நபியாக யூதர்கள் வந்து ஆமா யூதர்கள் நசாராக்களை குறித்து விமர்சிப்பது நசாராக்கள் வந்து யூதர்களை குறித்து விமர்சிப்பதும் நடைமுறையாக வந்து கொண்டிருக்கிறது நாம தான் முந்திய வேதமெல்லாம் போய் முந்திய நபி எல்லா அது முறையில் என்பதாக நினைக்கிற மக்கள் அந்த மக்களுக்கு நான் வந்த நோக்கமே முசத்திகல் எதிராத் எனக்கு முன்னால் வந்த சௌராத் வேதத்தை அது அல்லாஹுவின் வேதம் தான் என்பதை உண்மைப்படுத்துவதற்காக சொல்லே அடுத்தது ரசூலை கொண்டு சுபச்செய்தி ஹுஷ்கபரி தேனே ஆயா ஒரு ரசூரை கொண்டு சுபச்செய்தி சொல்வதற்காக வந்திருக்கேன் யாரந்த ரசூல் இஸ்முஹு அஹ்மது யஅதி மின் பஅதி எனக்கு பிறகு அவர் தோன்றுவார் இஸ்முஹு அஹ்மது அவருடைய பெயர் அஹ்மது என்பதாக ஈதா அலி இஸ்லாம் அவர்கள் தன் சமுதாய மக்களிடத்தில் சொன்னார் அப்ப அந்த ஈதா அலி இஸ்லாமுடைய அந்த நசாராக்கள் இருக்காங்க பாருங்க இந்த நசாராக்கள் யதார்த்தமாகவே முஸ்லிம்களோடு நல்ல ஒரு ஒற்றுரவு அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு கச்சம் நல்ல ஒரு ஒரு உறவு தான் இருந்துச்சு இந்த அளவுக்குன்னா ரசூல் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல கூட யூதர்கள் முஸ்லிம்களோடு என்ன ஒரு பகைமை உணர்வை பாராட்டினார்களோ வெளிப்படுத்தினார்களோ அந்த மாதிரி பகைமை உணர்வை வெளிப்படுத்தல் நசாராக்கள் கூட கிறிஸ்தவர்கள் இன்னைக்கும் கூட முஸ்லிம்களை போல அவர்களும் அரசாங்க கெஜெட்டிலே சிறுபான்மையினர் அதாவது நம்ம இந்தியாவில் உண்டான தமிழகத்தில் உண்டான கிறிஸ்தவர்கள் நீங்க வேற வெளிநாடுகளில் உண்டான கிறிஸ்தவர்களும் இருக்கிறாங்க இங்கே சொல்றது நான் அப்ப இந்த கிறித்தவர்களுக்கும் நமக்குமான ஒரு தொடர்பு என்பது ஈசா அலை இஸ்லாம் காலத்தில் இருக்கிறது அப்ப அவர்கள் அந்த ஈசா அலை இஸ்லாம் ஹவாரியின்கள் ஹவாரியன்கள் அவருடைய உற்ற தோழர்கள் எப்படி பெருமாளருக்கு சாபாக்கள் அது போல ஈசா அலை ஹவாரியன்கள் என்கிற உற்ற தோழர்கள் அவர்கள் அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி அடுத்தடுத்த ஆட்களுக்கு சொன்னார் எந்த அளவுக்கு சொன்னாசல்லாம் காலம் வரை சரியான இஞ்சி வேதத்தின்படி வாழ்ந்தவர்கள் தொடர்ந்து வருகிறார்கள் அவர்கள்ட்ட வேலை பார்த்தவங்க பல பேரு இறுதி நபியைப் பற்றி கேள்விப்பட்டு மதியனாவுக்கு வந்து நாயகம் ஏற்ற கண்டிசலாக்கி அதில் ஒருவர் சல்மான் பாரசி பிரதிகள் ஆகுவார் அவர் பாரசீக தேசத்தை சார்ந்தவர் அவருடைய தப்பனாரெல்லாம் வந்து நெருப்பை வழங்கக்கூடிய மஜூசி இவர் மாத்திரம் அதிலிருந்து அப்படியே விதிவிலக்கு சேற்றில் முளைத்து செந்தாமரை என்று சொன்னது போல அவர் அங்கிருந்து புறப்பட்டு நசாராக்களில் உண்டான பாதிரிகள் யூத பாதிரிகளை போலவே நசாராக்களில் உண்டான அந்த குருமார்களுக்கு நாம கிறிஸ்தவ பாதிரியார் என்று சொல்கிறோம் பாதர் என்று இன்றும் நம்ம சொல்வது அந்த பாதர்களிடத்தில் அவர் வந்து பணிவிடை செய்து சரியான முறையில் அந்த வேதத்தை தெரிந்து கொண்டு வேத செய்திகளை தெரிந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார் ஏறத்தாழ நிறைய ஆண்டுகள் அவருடைய முதுமை பருவம் வரை அவர் வந்து அந்த இஸ்லாம் அல்லாத ஒரு இதுல இருக்கிறார் ஆனாலும் நாயகத்தை குறித்து கேள்விப்பட்டு அப்படியே கேட்டுக்கொண்டு வருகிறார் தான் யாரிடத்தில் ஒர்க் பண்ணுகிறாரோ யாரிடத்துல சினிமா செய்கிறாரோ அவர் இறக்கும் தெருவாயில் நமக்கு கேட்பார் உங்களுக்கு யார்கிட்ட போய் பணி வேண்டி அவர் வந்து இந்த ஊர்ல ஒருத்தர் இருக்கிறாரு கிடைச்சார் அவருடத்துல நீங்க அந்த ஆலயத்துல நீங்க பணியாற்ற அங்க ஒருவர் அவருடைய மரண திருவாயில கட்டி இப்படியே கடைசியாக இங்க மதீனாவுக்கு வரும் முன்பு நீனு அவர்கள் அந்த நீனுவா என்கிற ஊரிலே ஒரு பாதிரி இடத்தில் ஒரு படுகிறார் அந்த பாதிரி தான் சொன்னாரா எப்பா அவருடைய பாத்தி போது இறுதி நதி வரக்கூடிய காலம் தெரிஞ்சு அவர் வந்து அரபகத்திலே காபத்துள்ளாக இருக்கிற ஊரிலே பிறப்பார் பேரித்தம் தோட்டங்கள் நிறைந்த ஊரில் அவர் ஹிஜர செய்து வருவார் நீ அங்க போய் இருந்துக்கிட்ட அந்த பாதிரியா என்ன சொல்லிட்டாரு மக்காவில் பிறப்பார் காவத்துலா எங்க இருக்குதோ அங்க அவர் பிறப்பார் பட் அவர் ஹிஜர செஞ்சு வரக்கூடிய இடம் வந்து பெரித்தம் தோட்டங்கள் பெரித்த மரங்கள் நிறைந்த பகுதி அதனால நீ அங்க போயிரு சொல்ற இவங்க நேரா என்ன செய்ய அப்படின்னு அரபுகளுடைய கூட்டம் அங்க வந்துச்சு அவங்களோட சேர்ந்து அப்படியே டிராவல் பண்ணி டிராவல் பண்ணி மதியனாவில் வந்து ஒரு யூதர் யூதரிடத்துல தோட்டக்காரத்தாக சேர்ந்துட்டாங்க தோட்டக்காரனாக சேர்ந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கும் போது நெஞ்சலாளித்தவங்க மக்காவில் பதிமூன்று ஆண்டுகள் பல்வேறு கஷ்டங்களை தகித்துக் கொண்டு மதீனாவுக்கு ஹிஜிர செஞ்சு வந்துட்டாங்க ஹிஜிர செஞ்சு வந்த செய்தி கேள்விப்பட்டவர்கள் அந்த செய்தி அங்கேயும் வருது யார் இந்த எஜமான இடத்துல இவங்க ஒர்க் பண்றாங்கல்ல இவர் அப்ப அந்த நேரத்தில் மரத்துல ஏறி நின்று ஏதோ ஒன்றும் பரிசுகிட்டு இருந்தார் பழங்களோ அல்லது தென்ன தேங்காவோ பரிசுகிட்டு இருந்தார் அவர் வந்து சொன்னார் இந்த மாதிரி மதீனாவுக்கு ஒரு இறுதி தூதர் வந்திருக்கிறார் அல்லாஹ் ஒருவன் என்று சொல்லுவார்

ஒரு எஜமான இடத்துல விடுவிக்கப்படணும்னு நாமலாக விடுவிக்கப்படும் ஆசைப்பட்டு அவங்க கேட்கற தொகையை கொடுத்தாதான் விடுவிப்பாங்க அடிமையில் அப்படி ஒரு இது இருக்கு அப்புறம் நபிஜன் அவங்க வந்து சஹாபாக்கன்ட்டு சொன்னாங்க இந்த மாதிரி இவரை விடுவிப்பதற்கு நீங்க முயற்சி நீங்க வந்து உதவி செய்யுங்க அவங்க எல்லாரும் குறிப்பிட்ட ஒரு பேரிஸ் மீதை கொடுத்து அப்புறம் நபிஜன் அவங்களே அதையெல்லாம் நட்டு வைத்து அந்த மிகப்பெரிய வணக்கத்துக்கு வந்து அதை வந்து அந்த இதுக்கு தொகையாக கொடுக்கும் விடுவிப்பதற்கான தொகையாக கொடுத்து அவங்க விடுவிச்சாங்க இப்படி இந்தியில் வேதம் உட்பட கிறிஸ்துவர்களாலும் நபிச்சந்திரலாங்க எதிர்பார்த்து எதிர்பார்த்தப்பட்டிருக்காங்க எல்லாருக்குமே நன்கு தெரியும் இறுதி நபி என்பவர் அரபகத்தில் தோன்றுவார்கள் அதனாலேயே அவர்கள் யாரையெல்லாம் சந்திக்கிறாங்களோ அவர்களிடத்துல இறுதி நபி இங்கு தோன்றுவாங்க குறிப்பாக அரபகத்திலே தோன்றுவார்கள் என்று அவர்கள் செய்தி சொல்லிக் கொண்டு வந்திருக்கிறார் இனி நாளை நாம அரபு மக்களும் நாயகத்தை எதிர்பார்த்தாங்க